சில வேண்டுதல் கேட்கப்படல அப்படின்னு சொல்றோம். சோ ம மனுஷனான நிறைய பேரு பவுல் நேத்து வந்து பவுல் வந்து பவுலோட வேண்டுதல் கேட்கப்படலன்னு பார்த்தோம், மார்த்தாளோடது வேண்டுதல் கேட்கப்படல. இன்னைக்கு வந்து ஏசப்பாவோட வேண்டுதலே கேட்கப்படல அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சோ ஏசப்பா வந்து மனுஷன் மாதிரி வந்து மனுஷனாவே பாடு அனுபவிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு காரியத்தை வந்து இங்க நம்ம கத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அவர் நம்ம ஈஸியா சொல்லி ஈஸியா ஒவ்வொரு காரியமும் சொல்லிடுவோம். நம்மளுக்கு பாடுகள் வரும்போது ஏசப்பாவும் இந்த பாடுகளை அனுபவிச்சாரு அப்படின்னு சொல்லும் போது அவர் நாங்க மனுஷங்க, அவர் வந்து கடவுளா இருந்தாரு, அவர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிடுவாரு அப்படி இல்ல. சோ ஏசப்பாக்கும் வலி இருந்திருக்கு, ஏசப்பாக்கும் அந்த கஷ்டங்கள் இருந்திருக்கு. அந்த கஷ்டத்தின் வெளிப்பாடு எல்லாமே அப்படி இது பண்ணும்போது அந்த கெத்செமனே தோட்டத்துல போய் அவர் ஜெபம் பண்றதுதான். சோ அதுக்கு நம்ம வசனத்தை வாசிக்கலாம். அவர் ஜெபம் பண்ண காரியத்தை மத்தேயு
உங்க வீட்டுக்கு நானும் அங்கே தான் நிற்கிறேன் மகனும்.
மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். இங்க என்னன்னா கெத்செமனே தோட்டத்துக்கு வந்து மூணு பேரை கூட்டிட்டு போவாங்க. பேதுரு, யோவான், அப்புறம் யாக்கோபு. மூணு பேரை கூட்டிட்டு ஏசப்பா போவாங்க. அங்க ஏசப்பா போகும்போது அங்க அழகா சொல்லுவாரு, போய் இது பண்ணும்போது நான் போய் ஜெபம் பண்றேன், நீங்க என்னோட ஒரு மணி நேரம் உட்காரு விழித்திருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இதுல என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின் படியல்ல உம்முடைய சித்தத்தின் படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். கடைசியில முடிக்கும் போது என் சித்தம் இல்லப்பா உங்க சித்தம் அப்படின்னு சொன்னாலுமே முதல்ல ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்னன்னா, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க இந்த நிமிஷம், நாளைக்கு சிலுவையில மறிக்க போறாருன்னு அவருக்கு தெரியுது. சோ அந்த சிலுவையில மறைக்கிற மறிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம் வைக்கிறார். இந்த பாத்திரம் இப்பயே என்னை விட்டு நீங்கணும்னா என்னை எடுத்துக்கோங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. அப்படி அந்த வசனம் சொல்லும் போது அங்க அழகா இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லியிருக்கோம், அவர் வேர்வை வந்து ரத்தமா கீழே விழுகுமா. சோ அப்படி அவர் வந்து அந்த இருதயத்துல நொறுங்கி அந்த அவர் வந்து அந்த இதுல அவ்வளவு வியாக்குலப்பட்டு இத ஜெபம் பண்ணி இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. சோ அப்போ மறுநாள் நடக்க போற அப்ப நல்லாதான் இருக்கிறாரு. சோ நடக்க போறத நினைக்கும் போது அவருக்கு அவ்வளோ கஷ்டமா அவ்வளோ வந்து வியாக்குலங்கள் வந்து அவரோட இறுதி அவர் என்னதான் கடவுளா இருந்தாலும் இந்த இடத்துல மனுஷனோட நம்மளோட சதை மாதிரிதான், நம்மளுக்கு அடிச்சா வலிக்குன்ற மாதிரிதான் அவருக்கும் அடிச்சா வலிக்கும். சோ இதெல்லாம் அவரோட சரீரத்துக்கு நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர் அந்த இடத்துல சொல்றாரு, இப்பயே என்னை எடுத்துக்கிறோம்னா எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு பிதாட்ட கேக்குறாரு. ஆனாலும் என் சித்தம் இல்ல உங்க சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு.
அது பேச்சுக்கு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து ஆஹ் அவரோட வேண்டுதல் இந்த நேரத்துல என்னை எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க பிதா அப்படின்னு தான் சொல்றாரு. ஒருவேளை பிதா அவரோட ஜெபத்தை கேட்டிருந்தாங்க அப்படின்னா இத்தனை வருஷ பரிசுத்தவான்களோட மரணம், அவர் முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த உலகத்துல பாடு அனுபவிச்சது எல்லாமே வந்து இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா ஏசப்பா வந்து ஜெபம் பண்ணியிருந்தார். ஒருவேளை ஜெபம் பண்ணியிருந்தாருன்னா நாளையோட சிலுவையோட பாடு வந்து என்னால என்னால முடியவே முடியாது பிதா அப்படின்னு அவர்கிட்ட, ஏன்னா அவர் கட்டளை இடுறதுக்கு தூதர்கள் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு எல்லாருக்குமே வந்து அங்க அதிகாரம் இருக்கு, எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. ஆஹ் ஒருவேளை ஸ்ட்ராங்கா கேட்டு இருந்தாலுமே ஏசப்பா பிதா என்ன பண்ணிருப்பாரு, இறங்கி இருப்பாரு மகனுக்கு வந்து. ஏன்னா எல்லாத்துக்கும் இறங்குறவர் மகனுக்கும் இறங்கி இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல அவ இயேசு வந்து தான் வந்ததோட நோக்கத்தை இது பண்ணி என் சித்தம் இல்லப்பா உங்க சித்தம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சோ அவரோட வேண்டுதல் அங்க நிறைவேறப்படல. ஏன் நிறைவேறப்படல அப்படின்னா அங்க அது நிறைவேறி இருந்துச்சு, இயேசுவோட வேண்டுதல் வந்து நிறைவேறி இருந்துச்சு அப்படின்னா பிதாவோட திட்டம் வந்து நிறைவேறாம இருந்திருக்கும், மனித குலம் சாபத்துலதான் இருந்திருக்கும். அப்ப இன்னொரு இன்னொரு பிளான் வந்து ஆண்டவர் வந்து போட வேண்டியதா இருந்திருக்கும். இந்த இந்த இது வந்து முடியல, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, யார அனுப்புவாரு, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாதான் இருந்திருக்கும். சோ பரலோக திட்டம், பரலோ பர ஆண்டவர் வந்து நம்ம மேல வச்சிருக்க அன்பு, இது எல்லாத்தையுமே வெளிப்பாடுதான் அந்த சிலு ஏசப்பாவோட சிலுவை மரணம். இது நடந்தே ஆகணும் அப்படின்றது பிதாவோட சித்தம், பிதாவோட கட்டளை, என்ன காரியம் வேணா நம்ம சொல்லலாம். சோ இதை விட்டுட்டு நம்மளோட வேண்டுதல் இதே போல சில காரியங்கள் வந்து ஆஹ் நம்மளோட வாழ்க்கையில வந்து பிதா திட்டமிட்டு செயல்பட்டிருப்பாரு. இந்த காரியம் இவளோட வாழ்க்கையில இது நடந்தாதான் இது வந்து நல்லது, இதுதான் என்னோட சித்தம் அப்படின்னு நம்மளோட வாழ்க்கையில வந்து ஆண்டவர் வந்து ஒரு சித்தத்தை வச்சிருப்பாரு, ஒரு திட்டம் அழகா பிளான் போட்டு வச்சிருப்பாரு. அந்த திட்டத்தின் மூலமா அநேகர் இப்ப இயேசு சிலுவையில வந்து ஆஹ் மரிச்சாரு அப்படின்னா அதுல என்ன திட்டம் இருக்கு? ஆதியாகமத்துல விழுந்த ஆதாம், அந்த ஆதாமுனால வந்த சாபம் வந்து இயேசுவினால முடிவடைகிறது. அததான் நம்ம பாக்குறோம். சோ ஃபர்ஸ்ட்ல இருந்தது இங்க கடைசியில முடியறதுக்கு இந்த ஒரு வேண்டுதல் வந்து ஆஹ் தடங்களா இருந்திருக்கு. அதனால ஏசப்பாவோட வேண்டுதல் கேட்கப்படல, ஏசப்பாவோட ஜெபம் பிதா வந்து ஏத்துக்கல. அதே போலதான் நம்ம பிறந்ததுல இருந்து, ஏன் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்காக ஒரு திட்டம் வந்து போடப்பட்டிருக்கும். பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷம் முன்னாடி வந்து இந்த யோசியா ராஜா அப்படின்னு இருக்கா இருப்பாங்க. அந்த யோசியா ராஜா பிறக்கிறதுக்கு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பேர் மொத கொண்டு இந்த மாதிரி யோசியான்னு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க வந்து ஆண்டவருக்காக நிறைய காரியங்கள் செய்வாங்கன்னு. சோ பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு திட்டம் வந்து போடப்பட்டிருக்கு. அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நாம பிறக்கும் போது இல்ல நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை குறிச்சு ஒரு தேவ திட்டம் வந்து ஆண்டவர் போட்டு வச்சிருப்பாரு. அந்த திட்டத்துக்கு ஆஹ் அந்த திட்டம் வந்து கொலாப்ஸ் ஆகுற மாதிரி, அந்த திட்டம் வந்து நிறைவேறாத மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு ஜெபம் ஏறெடுத்தோம் அப்படின்னா கர்த்தர் அந்த இடத்துல நம்மளுக்கு சா- வாய்ப்பே கொடுக்கவே மாட்டார். அந்த வேண்டுதல் நம்மளுக்கு நிறைவேறவே நிறைவேறாது. சோ அப்போ நம்ம வேண்டுதல் செய்யும் போது எப்பவுமே ஒரு அஹ் எப்பவுமே நான் தான் ஒருவேளை நம்மளுக்கு எப்பயுமே நான் விருப்பமானதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டோம். ஒருவேளை என்னோட விருப்பம் மாதிரி இது ஏசப்பா இது நடக்கணும், நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கும் போது இயேசு மாதிரியே அந்த வார்த்தை வார்த்தை வச்சிடணும். ஏசப்பா என் இருதயத்துல இது வந்து விருப்பமா இருக்கு, இது நடந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, ஆனாலும் ஏசப்பா எங்களுடைய சித்தம் இல்ல, உங்களுடைய சித்தத்தின்படி இது ஆக கடவுது அப்படின்னு தான் நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம இருதயத்துல இருக்கிற எல்லா காரியத்தையுமே அப்படியே நம்ம ஜெபம் பண்ணி இது நடக்கணும் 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 அப்படின்னு ஆண்டவர்ட்ட வந்து வேண்டுதல் வைக்கவே கூடாது. இப்பவுமே நம்ம குடும்ப ரட்சிப்புக்கு எல்லாமே நம்ம செய்வோம். ஆனா ஆண்டவர்ட்ட வந்து நம்ம வைக்கிறது, ஏசப்பா நாங்க குடும்ப ரட்சிக்கப்படுறது எல்லாத்தையுமே நாங்க ஜெபம் பண்றோம், ஆனாலும் தகப்பனே இதுல என்னென்ன காரியங்கள் வந்து உம்முடைய சித்தமோ அந்த காரியங்கள் எங்களுக்கு நடக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம ஆண்டவர்ட்ட வந்து நம்ம ஜெபம் பண்ணணும். சோ அதே போலதான் நம்மளோட அஹ் நம்மளோட சில வேண்டுதல்கள் ஏன் கேட்கப்படல அப்படின்னா அது வந்து பரலோக திட்டத்துக்கும் பிதாவோட திட்டத்துக்கும் ஆஹ் எதிர்மாறாக இருக்கிறதுனால நம்மளோட வேண்டுதல் வந்து கேட்கப்படல. சோ இந்த நாற்பது நாளும் கர்த்தர் நம்மளோட பேசியிருக்காரு. நிறைய வேண்டுதல் வந்து ந- எப்படி நிறைவேறுச்சு அப்படின்றத நம்ம இது பண்ணிருக்கோம். சோ நம்மளோட வேண்டுதல் வந்து இந்த இதுல ஏதாச்சும் ஒரு இதுல நம்ம குறைவுபட்டோம், நாங்க வேண்டுறோம் ஆனா இது கிடைக்கல அப்படின்னா இந்த நாட்களை திரும்பி பார்த்தாவே நம்மளுக்கு ஆண்டவர் வந்து ஆன்சர் பண்ணியிருப்பாரு. ஏன் சில வேண்டுதல் எனக்கு கேட்கப்படல அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆஹ் இந்த நாட்கள்ல ஆண்டவர் பேசினதை நம்ம திருப்பி பார்த்தோம்னாவே ஏன் இது நடக்கல அப்படின்றத திட்டமும் தெளிவுமா பேசியிருப்பாரு. நாற்பது நாள்ல நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நம்ம ஜெபங்கள் கேட்கப்படும், எந்த ஜெபங்கள் கேட்கப்படாதுன்னு பேசின கர்த்தருக்காக நம்ம நன்றி செலுத்துவோம். நம்ம ஜெபம் பண்ணி முடிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே அப்பா நீர் எங்களோட பேசிருக்கீங்கப்பா. ஏசப்பாவோட வேண்டுதலே நீங்க கேட்கப்படாம இருந்திருக்குப்பா. அது பரலோக திட்டத்துக்கு ஆவியானவரே அப்பா எதிராக இருந்ததுனால அது கேட்கப்படல. ஒருவேளை தகப்பனே நாங்களும் அப்படி ஏதாவது ஒரு ஆவியானவரே ஜெப குறிப்பை உம்முடைய சமூகத்துல நாங்க வச்சுக்கிட்டு இது நடக்கணும்பா நடக்கணும்பான்னு உங்களை நாங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா எங்கிட்ட நீங்க தெளிவா பேசிருங்கப்பா. என்ன திட்டம் வச்சிருக்கீங்க, இது நடந்தா என்ன நடக்கும்ன்றதை எங்கிட்ட பேசிருங்கப்பா. ஆவியானவரே உம்முடைய சித்தம் மட்டும்தான் எங்களோட வாழ்க்கையில நிறைவேறணும். எங்களுடைய விருப்பம் இல்லப்பா. எங்களுடைய விருப்பமா இருந்தாலும் அது உம்முடைய விருப்பமாக இருக்கும்படிக்காக உம்முடைய விருப்பத்தையே எங்களோட இருதயத்துல வைக்கும்படிக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. தகப்பன் ஆவியானவரே கூட இருங்கப்பா.
ஆமென்.
எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. நீங்களே பொறுப்பெடுத்து வழி நடத்தி கொள்ளுங்க.